ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன பார்க்க போனால் சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். நான் ஏற்கனவே செஞ்சுருக்கேன். நானும் என் ஃப்ரெண்டு இருக்கும்போது ஹாஸ்டலில் இருக்கும்போது செஞ்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது டைம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் வெயிலில் காய வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுருந்தேன் நெல்லிக்காவை. இப்போ வந்து வெந்தயமும் கடுகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது, ரொம்ப கருகிடக்கூடாது. நார்மல் ஹீட்டில் வச்சு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வறுபட்டுச்சு, வாசனை நல்லா வருது. இப்போது தட்டுக்கு மாற்றிடலாம் அதை. இப்போ அதே கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா எட்டி நின்றே சேர்த்துருங்க, ஏன்னா தெறிக்குது எனக்கெலாம். அதனால் கையெல்லாம் கொஞ்சம் காயமாகிடுச்சு இந்த எண்ணெய் தெளித்து தெளித்து. அப்புறம் வெயிலில் காய வச்சிட்ருக்கேன். இதை கொஞ்சம் தள்ளி வச்சே போடுங்க, ஏன்னா எண்ணெய் தெறிக்கிற மாட்டம் இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தெரியுது பாருங்கள். ஏன்னா நம்ம மேலே கண்ணளவு பட்டுரும். அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருந்தே போடலாம். சிம்மில் வச்சுட்டு இல்லை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட சேர்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். நான் அப்படியே சேர்த்தனால கையெல்லாம் தெரிச்சிருச்சு. நெல்லிக்காய் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வேக விட்டுறணும். நம்ம மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது தான், நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் தான். வெயிலில் உப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டு காய வச்சது. நல்லா எண்ணெயிலே வேகட்டும். அப்போக்கப்போ நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க வெந்தயம் கடுகையும் இடித்து எடுத்துக்கலாம். உரலில் போட்டு நல்லா இடித்து நம்ம எடுத்துக்கலாம். மிக்சிலாம் சேர்க்க வேணாம், உரலில் போட்டு இடித்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இடித்து எடுத்துருக்கேன். இப்போ குறை குறைப்பாக இருந்தாலே பரவாயில்லங்க. பாருங்க இந்த அளவுக்கு இடித்து எடுத்துருக்கேன். நெல்லிக்காயும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்த்தா தெரியுதா, நல்லாவே வெந்திருக்கு நெல்லிக்காய்.
நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். சூப்பராக நெல்லிக்காய் வந்துருச்சு பாருங்கள். இது நானும் என் ஃப்ரெண்டும் இருக்கும்போது செஞ்சுருக்கோம் ஹாஸ்டலில். இப்போ வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கோம். இதை சேர்த்து அதிலே நல்லா கொஞ்சம் எண்ணெய் அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு இது பண்ணுங்க, ஏன்னா கருகி போயிடும். இப்போ இடித்த மசாலாவும் நம்ம சேர்த்துக்கிறோம். வெந்தயம் கடுகு இடித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு 2 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அந்த கருகிரும், மசாலா கருகிற மாட்டம் ஆயிரும். அதெல்லாம் 2 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இதுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இனிப்பு வேணால் இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இனிப்புலாம் எதுவுமே சேர்க்கல. காரம் புளிப்பு இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு தேவைன்னா இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இனிப்பெல்லாம் சேர்க்கவே இல்லை. இது ஒரு மாதத்துக்கு கூட கெட்டே போகாது. எண்ணெய் நிறைய இருக்குன்னா கெட்டே போகாது. இல்லை, ஒரு நாள் டு ஒரு நாள் வெயிலில் காய வச்சாலே போதும். ஒரு பாட்டில் அடைச்சி, கண்ணாடி பாட்டில் அடைச்சி வெயிலில் காய வச்சாலே போதும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா என்னாலே நம்ப முடியல, நம்மளாம் இந்த செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினச்சேன் நான். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் அடைச்சி ஒரு நாள் டு ஒரு நாள் வெயிலில் காய வச்சுக்கலாம். இது ஒரு 2 நாளில் காலியாயிரும். ஏன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.